போதி வணக்கம். ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். தமிழில் இரண்டு மாதங்கள் வரும். ஆங்கில மாதம் ஜூன் மாதத்தில் வைகாசி ஆனி இரண்டு மாதங்கள் வரும். இதில் ஆங்கில தேதியை கணக்கிட்டு ராசி பலன்களை பார்ப்போம். பொது பலன்களாக ஜனனகால ஜாதகத்தில் ஒரு நல்ல திசாபுத்தி இருந்தால் சொல்லக்கூடிய பலன்கள் இன்னும் உயர்வான நற்பலன்கள் எல்லாம் கூடி வரும். சரி, இந்த ஆங்கில மாதத்தை கணக்கிட்டு பார்ப்பதில் கன்னி ராசி நண்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் வீட்டிற்குரிய கிரகம் ரெண்டுமே புதன் தான். இந்த கிரகம் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் புதன் ஒன்பதில், ராசிநாதன் ஒன்பதில், பத்தாம் வீடு ஒன்பதில். இது ரொம்ப விசேஷமான ஒரு பலன்தான். தெய்வ பக்தி அதிகமாகக்கூடிய காலம். யாத்திரைகள், சிறிது தூர பயணங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலம். இறை வழிபாட்டிற்கு மிக அற்புதமான ஒரு காலம். இறை வழிபாட்டால் தொழிலில் மேன்மை ஏற்படக்கூடிய காலமும் கூட. இந்த ஜூன் மாதம் ஒரு அற்புதமான மாதம்தான் கன்னிராசி நண்பர்களுக்கு. ஒன்பதாம் வீட்டிற்குரிய கிரகமும் அந்த ஒன்பதாம் வீட்டிலேயே இருக்கிறார். ராசிக்கு ரெண்டுக்குரிய சுக்கிரன் ஒன்பதாம் வீட்டிற்குரிய சுக்கிரனும் அந்த ஒன்பதாம் வீட்டில் தான் இருக்கிறார், ஆட்சி ஆகிறார். அப்போ பொருளாதாரத்தில் ஒரு நல்ல மேன்மை ஏற்படக்கூடிய காலம். புதிய உறவினர்களுடைய வருகையும் உறவினர்களால் மகிழ்ச்சியும் பெண் வர்க்கத்தால் ஒரு நன்மையான பலன்களும் ஏற்படக்கூடிய காலம் இந்த ஒன்பதுல சுக்கிரன் இருக்கிறது. மனைவி வர்க்கத்தில் ஆதாயமான செய்திகளும் திருமண காலத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணத்திற்கு உரித்தான காலம் இந்த காலம். அந்த ஒன்பதுலேயே குரு பகவானும் இருக்கிறார், அதையும் குறிப்பாக எடுத்துக்கணும். முன்பே இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்களில் ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு அற்புதமான பலன்களை எல்லாம் சொல்லியிருக்கோம். குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ராசியையும், ஏழாம் பார்வையாக மூன்றாம் வீட்டையும், ஒன்பதாம் பார்வையாக ராசிக்கு ஐந்தாம் வீட்டையும் பார்க்கிறார். எடுக்கக்கூடிய முயற்சிகளெல்லாம் வெற்றி அடையும். புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய காலம். திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணத்திற்கு அனுகூலமான காலங்கள். இதை பல பதிவுகளாக நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். சுக்கிரனும் அந்த இடத்துல ஆட்சியாகிறார். ரெண்டுக்குரிய குடும்பஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டிற்குரிய கிரகம் ஒன்பதில் ஆட்சி. தெய்வத்தினுடைய அனுகூலத்தோடு முழுமையான பலன்கள் ஏற்படக்கூடிய காலம். இதில் சூரியனும் அந்த ஒன்பதாம் வீட்டில், பன்னெண்டுக்குரிய சூரியன் ஒன்பதாம் வீட்டில். இது மட்டும் கொஞ்சம் கவனத்திற்குரிய விஷயம். ஒன்பதில் சூரியன் இருந்தால் தந்தையாரினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கன்னிராசி நண்பர்கள். இந்த மாதத்தில் தந்தையாரோடு கொஞ்சம் இணக்கமாகவும் போகணும். கருத்து வேறுபாடுகள் எல்லாம் ஏற்படுத்திக்க கூடாது. இந்த மாதத்தினுடைய பாதி வரைக்கும் சூரியன் அந்த இடத்துல தான் இருப்பார்.
பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சூரியன் பத்தாம் வீட்டுக்கு வந்துடுவார். ராசிக்கு பன்னெண்டுக்குரிய சூரியன் ஒன்பதில் இருந்தார்னாலும் பத்தாம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகிடுவார் பதினைந்தாம் தேதியில். புதனும் பெயர்ச்சியாகி பத்துக்கு வருவார். ரொம்ப விசேஷம். புதன் பெயர்ச்சியாகி பத்துக்கு வந்துடுறார். சுக்கிரனும் பெயர்ச்சியாகிறார், அவரும் பத்தாம் வீட்டுக்கு வந்துடுவார். இந்த மாதமே பார்த்தீங்கன்னா கன்னிராசி நண்பர்களுக்கு ரொம்ப விசேஷமான மாதம் தான். தொழிலில் உயர்வு ஏற்படக்கூடிய காலம், மனைவி வழியிலே ஆதாயங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலம், ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய காலம், புதன் வலுவாக இருக்கக்கூடிய காலங்களில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையக்கூடிய அற்புதமான காலம். இருந்தாலும் ஏழில் ராகு இருக்குது. ராகு பகவான் ஜென்ம ராசியில் கேது. சின்ன சின்ன மனக்குழப்பங்கள், கணவன் மனைவியிடையே கொஞ்சம் அதிகமான கவனமாக உறவுகள் இருக்கணும். இல்லைன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. ஆறில் சனி பகவான் சத்ருஸ்தானம் ரொம்ப வலுவாக இருக்குது. கன்னிராசி நண்பர்களுக்கு ஆறாம் வீட்டிலே சனி பகவான் சத்ருஸ்தானம் வலுவாக இருக்குது. வேலை பளுகள் எல்லாம் குறையும். சுயதொழில் செய்கிறவங்களுக்கும் வேலையில் இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு அற்புதமான காலம்தான். ஏன்னா பத்தில் புதன் வந்துடுவார், ஆறில் சனி பகவான். வேலையாக இருந்தாலும் சுயதொழிலாக இருந்தாலும் அற்புதமான காலகட்டம் இந்த ஜூன் மாதம். செவ்வாய் எட்டில் இருக்கிறாரே, இது ஒன்று கவனிக்கணுமே. கன்னியா ராசி நண்பர்களுக்கு எட்டில் செவ்வாய் இருக்கக்கூடிய காலத்தில் வீண் அலைச்சல்கள் எல்லாம் ஏற்படும். வாகனத்தில் பழுது ஏற்படுறதும் புதிய வாகனங்கள் மாற்றக்கூடிய சிந்தனை வர்றதும் இந்த காலகட்டங்களில் தான். வாகனத்தில் தேவையில்லாத செலவுகள் ஏற்படும். கன்னிராசி நண்பர்கள் இந்த ஜூன் மாதத்தில் எல்லா விஷயங்களும் ஆரோக்கியமாக சிறப்பான வளர்ச்சியாக இருந்தாலும் வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களாகவும் இருக்குது. இதை தவிர கன்னிராசி நண்பர்களுக்கு மற்ற கிரகநிலைகள் எல்லாம் அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்களில் இருப்பதனால இந்த ஜூன் மாதம் கன்னிராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான மாதம்தான். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி அடையக்கூடிய காலம். தேக ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாகனத்தில் கவனமாக இருந்தால் போதுமானது. சரி, நம்மளுடைய போதி மையத்தில் கேரள பிரசன்னம், இந்த பிரசன்னம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சுவாச பயிற்சியோடு தியான பயிற்சியோடு சேர்த்து நேரடியான வகுப்புகள் நடத்துகிறோம்.
ஆன்லைனில் பாடத்திட்டங்கள் இருக்குது. அடிப்படை படித்த மாணவர்கள் பயிற்சி செய்வதற்கு அற்புதமான ஒரு வாய்ப்பாக நேரடியான வகுப்புகளும் தசமகா வித்யா பாடத்திட்டங்களும் நம்முடைய போதி மையத்தில் நாம் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்கோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் எங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சி எடுத்துக்கலாம். தொடர்ந்து பல காணொளிகளில் நம்ம சந்திப்போமே. போதி வணக்கம்.